வணக்கம். என்னுடைய இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் அப்படின்னா பஞ்சபூத சக்திகளால் ஆனது இல்லையா? இந்த பஞ்சபூத சக்திகளில் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த பூமியை பற்றியும், இந்த பூமி இன்னைக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது, அதை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் அவேர்னஸ் நிறைய பேர் நிறைய மாதிரி கொடுக்குறாங்க. பட் வந்து அதில் என்னுடைய பங்களிப்பும் கொஞ்சோண்டு இருக்கட்டும் அப்படிங்கிறது ஏதோ என்னுடைய பதிவுகளை விரும்பி பார்த்து வரும் வாழ்க்கையில் எடுத்துக்கிறவங்களும் ஒரு குறைச்சலாக ஒரு 27,000 பேர் இருக்கீங்க. உங்கள் மூலியமாக உங்களுக்கு நான் சில விஷயங்களை என்னோட மனக்குமுறல்களை நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் வந்து என்னுடைய ஃபாலோவர்ஸாக இருந்து நீங்களும் அதெல்லாம் வாழ்க்கை நடைமுறையில் செயல்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். என்ன இந்த வாழ்க்கை முறை அப்படின்னு வந்தால் சுயசார்பு முறை, ஒருங்கிணைந்த வாழ்வு முறை, இதெல்லாம் வந்து அந்த காலத்து வாழ்க்கை முறையாக இருந்ததுங்க. விலங்குகளை சார்ந்து நாம் விலங்குகளுடைய கழிவுகளை வைத்து நம்முடைய உணவு உற்பத்தி, அது மாதிரி வந்து அப்படியே ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சு இருந்தது. அன்னைக்கு வந்து எந்த கஷ்டமும் இல்லை, தண்ணி கஷ்டம் இல்லை, மழை இல்லைன்னு இல்லை, பூமி நல்லா விளைஞ்சுது, இயற்கையாக விளைஞ்சி கொடுத்துச்சு, நோய் நொடி இல்லை, ஆரோக்கியமாக இருந்தாங்க. 100 வயசு வரைக்கும் அசால்ட்டாக வாழ்ந்துட்டு போனாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம தொலைச்சிட்டு நிற்கிறோம், எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறோம். இன்றைக்கி நோயாளிகளாக, தண்ணி இல்லாமல் வறண்ட பூமியாக பாலைவனமாக நம்மளுடைய பூமியை மாற்றிக்கிட்டு வர்றோம். நோயாளிகளாக வாழ்ந்துட்டுருக்கோம் நிறைய பேர். அப்போது வந்து இதில் வந்து இந்த பூமிக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும், பூமிக்கு நல்லது பண்ணுறோமோ இல்லையோங்க, பூமிக்கு நல்லது பண்ணுறது மூலியமாக நமக்கு நாம் நல்லது பண்ணிக்கணுங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து இப்போ முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, ராமநாதபுரம் மாவட்டத்தை வந்து தண்ணி இல்லாத காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களாம் ஏதாவது ஒரு முன்னதிகாரி மேலதிகாரியை பழிச்சிட்டு அவனை தண்ணி இல்லாத காட்டுக்கு தூக்கி அடிச்சிடுவேன்டா அப்படின்னு ஒரு சும்மா சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து தமிழகத்தில் எல்லா இடமும் தண்ணி இல்லாத வறண்ட பூமியாகத்தான் இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே 1 வரைக்கும், அந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிற வரைக்கும் ஏரி குளங்களில் நீர் இருக்குங்க. அப்படியும் அந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா குட்டை மாதிரி தண்ணி கிடக்கும், அதில் மீன் பிடிப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி எண்டு மார்ச் ஆரம்பத்திலேயே எல்லா ஆறு குளங்களும், ஆறு விட்டுருங்க, ஆற்றுல தண்ணியே கிடையாது, குளங்கள் எல்லாம் வத்தி போச்சு.
எல்லாமே வறண்டு தெரிச்சு போச்சு இப்போவே. அந்த மாதிரி ஒரு சூழல் ஏன் அப்படின்னா, நம்முடைய நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சி போச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நிலத்தடியில் நீர் இருக்குது உங்களுக்குன்னு தான் நமக்கு காவிரியில் தண்ணி கொடுக்காம பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து நிலத்தடி நீர் மட்டம் நமக்கு குறைஞ்சி போச்சு. தமிழ்நாடு பாலைவனமாக மாறிக்கிட்டு வருது. ஓகே, ஏன் அப்படின்னா முக்கியமான முதல் காரணம் நெகிழிப்பைகள், பாலித்தீன் பேக்ஸ். இந்த பாலித்தீன் பேக்ஸை நம்மளால் ஒழிக்க முடியலங்க. அப்போ ஒழிக்க முடியல, உற்பத்தியை குறைக்க முடியல. ஏன்னா லஞ்சம் கொடுத்து பண்ணி அந்த சட்டத்தை அப்படியே பேக்கப் பண்ணிடுறாங்க. சட்டம் போடுறாங்க, பாலித்தீன் உற்பத்தி பண்ணக்கூடாது, இவ்வளோ திக்னஸ் இருக்கணும், இந்த திக்னஸ்க்கு மேலே தான் நீங்கள் பை தயார் பண்ணணும், அது அப்போ தான் அந்த திக்னஸ் கொடுத்தா தான் ரீயூஸ் பண்ணலாம் அதை, அந்த மாதிரிலாம் ஆர்டர்ஸ் போடுறாங்க. பட் வந்து அந்த பை தயார் பண்ணி பிழைக்கிறவன் என்ன பண்ணுறான்னா, அதிகாரிகளுக்கு லஞ்சத்தை கொடுத்து அதுலேருந்து அந்த சட்டத்தை மதிக்காமல் திருப்பி ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போது அதை ஒழிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க, திருடனா பார்த்து திருந்தலைன்னா திருட்டை ஒழிக்க முடியாது. அது மாதிரி குடிகாரனா உடம்பு அடிபட்டு வீணாக போய் அவன் குடியை நிறுத்தலைன்னா அவனை குடியை நிப்பாட்ட வைக்க முடியாது. அப்படிங்கிற மாதிரி இதில் நம்மளா உணர்ந்து இந்த நெகிழிப்பை பயன்பாட்டை நாம் குறைத்தால் ஒழிய நம்மளோட இந்த பூமியை காப்பாற்ற முடியாது. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கிறது எதுக்கு சம்பாதிக்கிறோம்? எல்லாருமே சம்பாதிக்கிறோங்க, உழைக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பளம் வாங்குகிறோம், அதில் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறோம். அடுத்தது நிலம் வாங்கி போடுறோம், வீடு கட்டுறோம், பிள்ளைகளுக்கு அதெல்லாம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம ஒரு சொந்த வீடு கட்டி வைக்கணும், ஒரு பிளாட்டு வேணும் அப்படின்னு வந்து நம்ம எதுக்கு செய்கிறோம்? நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்மளோட உழைப்பால் ஒரு சொத்தை சேர்த்து வைக்கிறோம். சரிங்க, அப்போது அதை அந்த வீடு, அந்த நிலம், மற்ற விஷயங்கள் எல்லாமே எங்கே இருக்குங்க? இந்த பூமி மேலே தானே இருக்குது. அப்போது முதல்ல வந்து நம்ம பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா எதை எடுத்துக்கணும்னா பூமி, இந்த நிலம். இந்த நிலத்தை எந்த அளவுக்கு நம்ம அதுதாங்க சொத்து, பெரிய சொத்து. நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த பிரபஞ்சத்தை நம்ம தூய்மையாக வச்சுட்டு போகணும், பாதுகாத்து வைக்கணும், அடுத்த ஜென்ரேஷனுக்காக பாதுகாக்கணும். நம்மளுடைய அதில் ஒரு சிறிய பங்களிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம் இருக்கிற இடத்த தூய்மையாக வச்சுக்கணும், சுகாதாரமான முறையில் வச்சுக்கணும். அதில் பாலித்தீன் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு 4 வாட்டி கடைக்கு போகிறோம், 4 வாட்டி ஏதாவது ஜாமான் வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வரும்போது அந்த 4 கேரி பேக் உள்ளார வருது, நெகிழிப்பை உள்ளார வருது, பிளாஸ்டிக் பேக் உள்ளார வரும்போது இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் தவிர்க்க முடியாது. ஆல்ரெடி பேக்கடாக வருது இல்லையா, பேக் பண்ணி வருது இல்லையா. அந்த காலத்துலலாம் அண்ணாச்சி கடையில் வந்து பேப்பரில் சுருள் போட்டு பொட்டுக்கடலை, பருப்பு, 1/4 கிலோ உளுந்து கொடுங்க அப்படின்னா ஒரு சுருள் போட்டு அதில் உளுந்து போட்டு நிறுத்து கொடுப்பாங்க.
அதெல்லாம் இப்போ அதெல்லாம் அண்ணாச்சி நிறுத்து கொடுத்து அதை நம்ம பொட்டலம் கட்டி அதை வாங்குற அளவுக்குலாம் நமக்கு டைம் கிடையாது. ஒரு அரை கிலோ உளுந்து எடுங்க அப்படின்னா ஒரு பேக்கெட் எடுத்து வைப்போம், 50 ரூபா காசு கொடுத்துட்டு நம்ம தூக்கிட்டு வந்துடுவோம். அதை ஒரு கேரி பேக்கில் போட்டு கொடு, வண்டியில் மாட்டிக்கலாம். இப்படித்தான் இன்றைக்கி போகுது. அப்போது இதில் ஒரு விஷயம், ஆல்ரெடி பேக்கடாக வர்றப்போ அந்த பாலித்தீன்ஸ் நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. இப்போ ஒரு விஷயங்க, இந்த ஆல்ரெடி பேக்கடு வருது இல்லை, அந்த கவர்ஸ் வந்து ஓரளவுக்கு திக்னஸ் ரீயூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. கலெக்ட் பண்ணி அதை பாலித்தீன்ஸ் யூஸ் பண்ணுறப்போ நம்ம அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த நெகிழிப்பையினுடைய அந்த திக்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து யூஸ் அண்ட் த்ரோ தான், ஒன்ஸ் யூஸ் தான் அது. அதை வந்து நம்ம வந்து திருப்பி அதை ரீயூஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரே ஒரு விஷயந்தாங்க, அந்த கேரி பேக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து குறைச்சிக்கணும். அதே மாதிரி இந்த வியாபாரிகள், கடை வச்சுருக்கிறவங்க, இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நமக்கு வியாபாரம் ஆகணும் தான், பை இல்லைன்னு சொன்னால் அந்த ஜாமான் வேணான்ட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் அவங்களுக்கு உங்களுடைய லாபத்தில் ஒரு பகுதியாக துணிப்பை, உங்களுடைய கடை விளம்பரத்தையும் போட்டுருங்க. போட்டு மறுமுறை இந்த பையை கொண்டுட்டு வந்தால் ஒரு சாக்லேட் கொடுங்க, ஒரு தீப்பெட்டி கொடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிங்கன்னா அவங்க திருப்பி உங்கள் கடை பையை, துணிப்பை, அந்த இப்போ ஒரு இந்த ஃபைபர் மாதிரி ஒன்று வந்திருக்கு, அது வேண்டாம், அதுவும் மக்குவதற்கு டைம் எடுத்துக்குது, அதுவும் மக்கவே மக்காதுன்னு சொல்கிறாங்க. அதனால் துணி, காட்டனில் சேர்ந்த துணிப்பை வந்து உங்களுடைய கடை விளம்பரத்தையும் போட்டு துணிப்பை இஷ்யூ பண்ணுங்க. அதுவும் வந்து அந்த மாதிரி வியாபாரிகள் வந்து இதை ஒன்று செய்யலாம். மகளிருக்கு நான் எங்கே போனாலும் வைக்கிற ஒரு வேண்டுகோள் இதுதாங்க. எங்கே போனாலும் ஒரு பை, ஒயர் பேக் எடுத்துகிட்டு போங்கம்மா, காய்கறி வாங்க, ஜாமான் வாங்க, அங்கே போய் கேரி பேக்கு கொடுன்னு கேட்காதீங்க. ஒன்ஸ் வாங்கிட்டு வருவாங்க, அந்த ஜாமானை எடுத்துக்கிட்டு அப்படி தூக்கி போடுவாங்க அந்த பையன். அதை ரீயூஸ்லாம் பண்ணுறது கிடையாது, யூஸ் பண்ணவும் முடியாது. அப்போது வந்து அந்த கேரி பேக்ஸ் வாங்குறத லேடிஸ் வந்து குறைச்சிக்கணும். எனக்கு கேரி பேக் வேணாம்ப்பா, இந்தா நான் கட்டப்பை கொண்டு வந்திருக்கேன், இந்தா நான் ஒயர் கூட கொண்டு வந்திருக்கேன், வச்சு கொடுன்னு கேட்கணும். அது மாதிரி அதை அவாய்ட் பண்ணுறது தான் ஒரே வழி. ஒவ்வொருத்தரும் ஒரு வாரத்தில் நான் இத்தனை வாட்டி நான் வந்து கேரி பேக்கை வேணான்னு சொன்னேன் அப்படின்னு கணக்கு போடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் எங்கே போய் என்ன வாங்கினாலும் கேரி பேக் கொடுத்தா எனக்கு வேணாம்ப்பா, கேரி பேக் வேண்டாம் எனக்கு, அப்படியே என்கிட்ட பை இல்லைன்னா கூட அப்படியே கையில் வாங்கிட்டு வந்து கார் பின் சீட்டில் போடுவேனே ஒழிய நான் வந்து கேரி பேக் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன் எல்லா இடத்துலையுமே. இப்போ அந்த மாதிரி ஒவ்வொருவரும் இந்த கேரி பேக் உபயோகத்தை நீங்கள் குறைக்கணும். சரி, இப்போ வந்து இதற்கு ஒரு இதை வந்து நிறைய ஒரு மாற்று முறைகள் நிறைய கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. நிறைய ஆராய்ச்சிகள் இதை பற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. திருப்பி இந்த பாலித்தீன்ஸ் எப்படியெல்லாம் நம்ம ரீயூஸ் பண்ணலாம், இந்த கேரி பேக்ஸையே நம்ம திருப்பி எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது.
எப்படி அப்படின்னா, இதில் வந்து அந்த திக்கான பிளாஸ்டிக்ஸ்லாம் திருப்பி அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் பண்ணுறதுக்கு பயன்படுத்திடுறாங்க. இதில் வந்து பைராலிசிஸ் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் அந்த பிளாஸ்டிக்கை வந்து திருப்பி ரீயூஸ் பண்ணி நிறைய நிறைய மாதிரி அதை வந்து திருப்பி உபயோகப்படுத்திக்கலாம். ரோடு போடுறதுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. இப்போ உபயோகப்படுத்துகிறார்கள், திருப்பி ரீயூஸ் ஆகுது. இந்த இடத்துல நம்மளுடைய கடமை என்ன, நம்மளுடைய ஒரு சிறிய வேலை என்ன அப்படின்னா, அந்த பாலித்தீன் பேக்ஸை நம்ம காற்றுல பறக்க விடக்கூடாது, உதறி குப்பையில் கொட்டக்கூடாது. நீங்கள் இப்போ இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஒரு இந்த வாரம் வந்து ஒரு 10-15 பாலித்தீன் பேக் சேருதா, அதை எல்லாத்தையும் ஒரு கவர்க்குள்ளார வச்சு அழுத்தி திணிச்சு அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சுருங்க. அதே போல் அந்த நம்ம வீட்டில் வர அந்த குப்பைகளோட, காய்கறி குப்பைகள், இந்த மாதிரி குப்பைகளோட அதையும் கலந்து வந்து ரோட்டில் வீசாதீங்க. அப்படி தூக்கி அப்படியே பேக்கில் கொண்டு வருவாங்க, அப்படியே எம்டி பிளாட்டில் அப்படியே தூக்கி போட்டு போவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த இதுக்கு மேலே இந்த பதிவை பார்த்ததுக்கு பிறகு அந்த மாதிரி இந்த குப்பையை வந்து அந்த கேரி பேக்கை வந்து ரோட்டில் தூக்கி வீசுறத அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பாலித்தீன் பேக்ஸை வந்து அப்படியே ஒரு 10 பேக் 20 பேக் அப்படியே சேர்த்து சேர்த்து வைங்க. அப்போ ஒரு எங்களுடைய அந்த ட்ரஸ்ட்டில் வந்து நாங்கள் இந்த மெயின் என்னுடைய கான்செப்டே என்ன அப்படின்னா, அந்த பாலித்தீன் ஒழிப்பு. பாலித்தீன் ஒழிப்பு பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்ச விஷயமா போச்சு. பட் அதை அதனுடைய உபயோகத்தை குறைப்பதற்காக ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம். எங்கே போனாலும், எந்த காலேஜஸ் போய் நான் கவுன்சிலிங் ப்ரோக்ராம் போனாலும், நான் எங்கே போனாலுமே நான் என்ன பண்ணுறேன்னா, முதல்ல ஒரு ஸ்கூலுக்கு, எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு போனால் கூட இந்த கேரி பேக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த குழந்தைகளுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். அதே போல் நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லணும். முதல்ல நம்ம பெரியவங்க அந்த பாலித்தீன் உபயோகத்தை குறைச்சி காட்டணும். ஒரு மாதம் ஒரு 10-15 பேக் வீட்டுக்குள்ளார வருதுன்னா அதை கம்மி பண்ணணும். துணி பேக் எடுத்து துணிப்பை வந்து அழகாக மடித்து ஹேண்ட்பேக்குள்ளார வச்சுட்டு போயிடலாம். வர்றப்ப நம்ம அதில் ஒரு காய்கறி வாங்குகிறோம், அந்த காய்கறி வந்து அதுக்கு ஒன்றும் பெரிய பையெல்லாம் தேவையில்லை இல்லையா? நாளைக்கு சமையலுக்கு வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு காய்கறி வாங்குறோன்னா ஒரு துணி பையில் வச்சு அதை நம்ம ஒரு 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் அந்த பையில் நம்ம தூக்கிட்டு வந்துடலாம். அது மாதிரி அந்த துணி பைகளை உபயோகப்படுத்த ஆரம்பிக்கணும். நம்ம ஏரியா, நம்ம தெரு, இப்போ இன்றைக்கி ஒன்றுமே வேணாங்க, நம்ம வீட்டை சுற்றி நம்மளோட வாசல் ரோடு இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் அந்த பாலித்தீன்ஸ் அப்படியே ஒரு கிடக்குங்க, காற்றுல பறந்து வந்து கிடக்கும். ஒரு 4 நாள் நம்ம பார்க்கலன்னா அந்த காற்றுலையே மண் அந்த பை மேலே ஏறி அந்த பை அந்த இடத்த விட்டு அசைய விடாமல் பண்ணும். அது மேலேயே மண் படிஞ்சு படிஞ்சு அப்படியே பூமிக்குள்ளார அழுந்தும் பாலித்தீன்ஸை. அதாவது ஹார்ட்டில் பிளாக் இல்லைன்னா தான் ஹார்ட் வந்து ரத்தத்தை ஃப்ளோ பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணும் கரெக்டாக. அதுக்கு ஃப்ரீ ஃப்ளோவாக ரத்தம் அதுக்குள்ளார பம்பு பண்ணி வர முடியும்.
அதே போல் தாங்க இந்த பூமியும். இந்த பூமிக்குள்ளார போய் அந்த பாலித்தீன் பேக்ஸ் அடைக்க அடைக்க எப்படி இது ஃபங்க்ஷன் பண்ணும் சொல்லுங்கள்? எப்படி தண்ணி வந்து மழை தண்ணி வந்து உள்ளார எவ்வளோ தண்ணி ஆல்ரெடி வந்து கட்டடங்களாக கட்டி கட்டி நம்ம இந்த பூமியை மறைச்சிட்டோம். பூமியுடைய தரைப்பகுதி முக்கால்வாசி பகுதி அடைபட்டு போயாச்சு. மீதி பகுதி ரோடு, தார் ரோடு போட்டு அந்த இடத்துலையும் தண்ணி உள்ளே இறங்க முடியாது. மிச்சம் இருக்கிற பகுதிகள்லையும் என்ன ஆகுதுன்னா இந்த பாலித்தீன் பைகள் அப்படியே நிலத்தை படுதா போட்டாச்சு. அதனால தான் இன்றைக்கி நமக்கு இவ்வளோ தண்ணி கஷ்டம். உண்மை இல்லைங்க, எங்கள் ஏரியாவில் வந்து 80 அடியில் தண்ணி கிடக்கும் எப்பயுமே. எங்களுக்கு பக்கத்தில் ஒரு 35 கிலோமீட்டரில் எங்களுக்கு முத்துப்பேட்டை கடல். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு 65 கிலோமீட்டரில் வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் கடல். எங்களுக்கு கடல் பக்கத்தில் அப்படிங்கும்போது இன்னும் இந்த திருவாரூர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து 25 அடியில் 20 அடியில் போர்லாம் வந்து நாங்கள் கை போர் தான் போடுவாங்க அந்த சைடு. எங்களுக்கு அங்கே அந்த சைடு கொஞ்சம் லேண்ட் இருக்குது எங்களுக்கு திருவாரூர் சைடு. பார்த்திங்கன்னா ஒரு 20 அடியில் தண்ணீர் கிடைக்கும். நல்ல தண்ணீர், நல்ல தண்ணீர் வந்து 20 அடியில் தண்ணி கிடைக்கும். எங்கள் மன்னார்குடி சைடு பார்த்திங்கன்னா எங்கள் மன்னார்குடி வந்து கொஞ்சம் மேடான பகுதி, ஆனால் பக்கத்தில் கடல் இருக்குது. இதில் வந்து 80 அடியில் 70 அடியில் எங்களுக்கு நல்ல சுத்தமான தண்ணி கிடச்சிட்டு இருந்தது. சடனாக இப்போ ஒரு 1 or 1.5 இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 அடி தண்ணி இறங்கி போச்சு. ஏதோ ஒரு 2 அடி 3 அடி அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அப்புறம் ஒரு 5 அடி குறைஞ்சிது, 10 அடி குறைஞ்சிது, 15 அடி குறைஞ்சிதுன்னா ஓகே. சடனாக ஒரு 3-4 மாசத்துல 30 அடி தண்ணி இறங்கிடுச்சு. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. எங்கே போய்கிட்டு இருக்கு இந்த பூமி, நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம்? தண்ணிக்கு யாருக்கும் கவலை இல்லை. அவங்கவுங்க பிரச்சனையை பார்த்துட்டு நம்ம ஓடுறதுலேயே இருக்கும். காசு காசு சம்பாதிக்கிறதுல ஓடுறோம், வேலை பார்க்குறதுல ஓடுறோம். நம்ம முதல்ல வந்து நம்ம ஆரோக்கியத்தை, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் யாரும் நினைக்கிறது கிடையாது. அதே மாதிரி நாம் வாழுகின்ற இந்த பூமியை பற்றியும் யாரும் கவலைப்படுவதும் இல்லை. இருக்காங்க நிறைய பேர், நிறைய புண்ணியவான்கள் இருக்காங்க, நிறைய பேர் மரம் வைக்கிறாங்க, நிறைய பேர் வந்து இந்த தூய்மை பணியில் இருக்காங்க, நிறைய பேர் சமூக ஆர்வலர்கள் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் பொதுமக்களாகிய நாமும் ஒவ்வொரு பிரஜையும் ஒவ்வொரு குடிமகனும் நம்ம இந்த பாலித்தீனை ஒழிக்கணுங்கிற சங்கல்பத்தை எடுத்துக்கிட்டு இந்த பாலித்தீன்லேருந்து இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்றணும், இந்த பூமியை காப்பாற்றணும். காப்பாற்றி நம்ம பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போகணுங்க. நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய பேர குழந்தைகள், நம்மளுடைய சந்ததிகள் இந்த பூமியில் வாழணும் இல்லைங்களா? அவங்களுக்கு தண்ணி வேணும், அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும் இல்லைங்களா? அதனால் வந்து அவங்களுக்காக எப்படி நம்ம வீடு வாசல் சொத்து சுகம் தேடி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த பூமியையும் பாதுகாத்து நம்ம வச்சுட்டு போகணும். அதற்கான ஒரு சிறு பங்களிப்பை இந்த பதிவு பார்க்குற எல்லாரும் வந்து நீங்கள் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த பாலித்தீன் இருக்குது இல்லைங்களா, அந்த பாலித்தீனை வந்து ரோட்டில் பறக்க விட்றோம், அங்கங்கே கூட்டி அப்படியே கொளுத்தி விடுவாங்க. கொளுத்தி விடும்போது அதுலேருந்து டயாக்சின் அப்படிங்கிற ஒரு புகை வெளியே வருது. அந்த புகையை சுவாசிக்கிற அனைவருக்கும் கேன்சர் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது. அப்போது வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணலாம், அந்த பாலித்தீனை நீங்கள் தவிர்க்க முடியாமல் வந்துடுது வீட்டுக்குள்ளார, அதை வந்து கலெக்ட் பண்ணுங்க. கலெக்ட் பண்ணி மூட்டை மூட்டையாக கூட நீங்கள் கட்டி வைங்க. அதற்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி நாங்கள் பாலித்தீன்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து எங்கள் ட்ரஸ்ட்டு அமைப்பு மூலியமாக கூட நாங்கள் அதை கலெக்ட் பண்ணிக்கிறோம். கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்குது, அதையும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்களே அங்கே தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஏதாவது இருந்தால் அவர்களை அணுகி நாங்கள் எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி நாங்கள் சுத்தமாக ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த பதிவு பார்க்குற யாராவது ஒருத்தர் உங்களுடைய தெருவை சுத்தம் பண்ணி பாலித்தீன் இல்லாத தெருவாக எடுத்து எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்கங்க. எனக்கு வந்து நீங்கள் அது எனக்கு கோடி ரூபாய் கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் எனக்கு அது. நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி செஞ்சு ஒரு பதிவில் போடுங்க. இந்த மாதிரி நான் என் தெருவை சுத்தம் பண்ணிட்டேம்மா, என் தெருவில் பாலித்தீன் இல்லை, எல்லாருக்கும் ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கோம், பாலித்தீன் உபயோகத்தை குறைங்க, தெருவில் போடாதீங்கன்னு அட்வைஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதையும் எனக்கு தெரியப்படுத்துங்கள். அது மாதிரி இந்த பதிவை பார்த்து யாராவது ஒருவர் மாறினால் கூட, ஒருவர் ஒரு முயற்சி எடுத்தால் கூட அது எனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் உபயோகமானதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம். என்னுடைய அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.